சசிகலா மாலா நான் வாங்கி தரேன் கொல்ல.
சசிகலா மாலா நான் வாங்கி தரேன் போனா.
சசிகலா மாலா நான் வாங்கி தரேன் கொல்ல. நூறு வாட்டல் போலாம் ஏமா ஆண்டாளியில போலாம். நூறு வாட்டல் போலாம் ஏமா ஆண்டாளியில போலாம். டோலாக்கு
சொல்லுங்க டோலு டோலாக்கு நிமிக தாரணி முத்தம்மா இடுப்ப சுத்தி பைய பாரணி.
ஏமோ நான் குஞ்சு சொல்றேன் ஏமா. டோர் மூடு ஏம்மா. அவன் என்ன தெரிஞ்சுக்கிச்சு.
ஏன்டா நீ போய் அதை வணங்குற?
நான் என்ன பண்ண தப்பா சொன்னேன் நானே? என்னையா மாடி அடிக்கிற நீ?
எல்லாத்துக்கும் கிளம்பிச்சாலே
ஆ நான் என்ன சொல்லிட்டேன்ப்பா?
நீ ஏன் போய் அதை வணங்குற?
நீ யார் நாட்டுக்கு மகாராணி?
ம்
நான் ஒரு பணிவோடு குஞ்சு சொல்றேன் அம்மா.
குனிந்தி
குனிந்து பணிவோடு வணக்கம் சொல்றேம்மா.
அப்படி சொல்லு. எல்லாத்துக்கும் இப்படியே இருந்தா நான் என்ன பண்றது?
ஆ வணக்கம்.
வணக்கத்தலை கழகி.
ஆ ஏம்மா
பெரியவர்களை பார்த்தா தகுந்த மரியாதை கொடுத்து பேச வேண்டும்.
உண்மைதானே?
அகட விகட வார்த்தை என்னிடத்தில் ஆடக்கூடாது.
ஆ ஆட மாட்டேன்,
அப்படி ஆட உடம்பதை பேசின எலும்பு இடமாறி போயிடும்.
பேச மாட்டேன். சரி அம்மா, நான் பேச மாட்டேன்.
அவை கிழக்கு நீ தான் வர வேண்டியவன்.
ஆ
ஏன்பா காலதாமதம்?
அது ஏம்மா கேக்குற?
ஏடா அழுவுறது எத்தனையோ விதம் பார்த்துக்கிறேன்.
எங்க அம்மா அப்படிதான் ஐ சொல்லிட்டோம்.
அதனால அது ஆ ஊ இ ஏன்னு
எங்க அம்மா அதான் ஐ சொல்லி சொல்லிமா டோர் மூடுமா.
நீ அதனாலதான் முடிக்கிறேன்னு சொல்றாரு. என்னடா
நீ இந்தாண்டு வந்து பாரு, உனக்கு கண் தெரியாது. அந்தாண்டு வந்து நல்லா மூடிக்கிறாங்கன்னு எனக்கு தான் தெரியும். ஆ பாரு, மறுபடியும் பாரு. ஆ
ஏன்டா காலதாமதம்? எதுக்குடா அழுவுற?
ஐயோ அது ஏம்மா கேட்குறியம்மா? நான் எங்கள் அண்ணன் ஆந்திராவுக்கு வேலைக்கு போயிருந்தேம்மா.
சரி என்ன ஏன்டா பிழைக்கிறதுக்காக போயிருக்கிறான், அதுக்கு ஏன்பா நீ அழுவுற?
ஆ போய்க்கிறான். நான் எதுக்கு ஐவுறேன்?
ஏ
வேலைக்கு போனேன், ஒழுங்கா வேலை செய்ய வீட்டுக்கு வந்தானா?
ஏன்னா என்ன செஞ்சா?
அவங்க ஒரு பெண்ணை பார்த்து காதல் திருமணம் செஞ்சு ரெண்டு பேரா வீட்டுக்கு வந்துட்டாங்க.
அது வாலிப வயசு.
ஓ அவங்க பண்ணின்னு வரட்டும், எனக்கு ஒன்றும் குறை கிடையாது.
அதுக்கே நீங்க உங்களுக்கு என்ன வருது?
இவங்க ரெண்டு பேரும் வீட்டில் வந்து சும்மா இருக்கிறாங்களா? இவங்க ரெண்டு பேரும் தெலுங்கு பாஷையில பேசுறாங்க. இந்த தெலுங்கு பாஷை எனக்கும் எங்க அம்மாவுக்கு புரியல.
அவன் பொண்டாட்டிக்கிட்ட அவன் பேசுறான், உங்களுக்கு புரிஞ்சா புரியல உங்களுக்கு என்னடா?
எங்களை வச்சு ஏன் பேசுறான் அவன்?
ஏய் அவன் பொண்டாட்டிக்கிட்ட லட்சம் பேச வேண்டாம்.
ஆ பேசுடா.
அவன் பொண்டாட்டி தான் பேசணும்.
ஆ பேசுடா.
உன் பொண்டாட்டி பேசுறான், உன் வெப்பாட்டி பேசுறானா, உன் கூத்தியால பேசுறானா, ஆத்துல பேசுறான்.
இல்லையவா? இல்லையா? இல்லை. அவன் 1000 பேசுட்டேம்மா. என்ன எங்க அம்மா வச்சு தெலுங்குல பேசுற, எங்களை எப்படி புரியும்?
உன்னையும் உன் மேலே வச்சிருக்கிறானா?
ஆ எங்க அம்மா வச்சிருக்கலம்மா, என்ன எங்க அம்மா எதிர்களை வச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசுறாங்க.
ஓ குடும்பத்தில் என்ன பேசுறாங்கன்னு தெரியல.
தெரியல, தெலுங்குலயே பேசுறாங்க.
ம் ம் என்ன சொல்றாங்க?
அதனால எங்க அம்மா என்ன சொன்னாங்க, பையா பையா நான் வரலையாம்மா, அவன் வந்துட்டான், ஏம்மா தப்பு.
வருவான் வருவான்.
சரி சரி விடு, ஆ கோவப்படாதேம்மா.
ம் உன் அம்மா என்ன சொன்னாங்க?
எங்க அம்மா என்ன சொன்னாங்க, கிட்ட வந்தாங்க.
என்ன சொன்னாங்க?
கிட்ட வந்து பையா பையா
ம் எங்கடா கை வைக்கிற?
ஐயோ எந்த கை நானே வந்து இவன் இஷ்டம், இவன் இஷ்டம்.
எங்க கை வைக்கிற? ஒரு நாட்டு மகாராணி மரியாதை இல்ல, ஒரு வித்தியாசம் இல்ல. வேலைக்கார பையன் ஏய் கையை வச்சு பேசுற எலும்பு இடம் மாறி போடும்.
நான் என்ன பண்ண? அவன் வந்த யார் யா?
ஆனா ஓட்டி போன ஓனா மூச்சி 100 கத்தா 100 கிராம் சேர மாட்டேன்.
ஐயோ
ஏய்
அவன் வந்து அதுக்கு நானே பண்ண முடியுமா?
வருவான்டா வருவான், ஏமாந்தா வருவான்டா.
ஆ அதுக்கு நானே பண்ண முடியும். நீ என்ன போட்டாச்சா? அவன் வந்துட்டான், இதுக்கப்புறம் வரமாட்டான். நான் புத்திமதி சொல்றேன். ஏய் அம்மா மேல கை வைக்கக்கூடாது. உன் இடம் எங்கடா பின்னாடி போய் நில்றான். இதுக்கப்புறம் வரமாட்டான். எங்க அம்மா என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க?
பையா பையா
என்னடா என்ன நினைச்சிருக்கிற?
அவன் வந்துட்டு அதுக்கு நானா பண்ண முடியும்? இல்லை இல்லையம்மா, நான் எதுவும் பண்ண இல்லை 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 இருக்குதம்மா, இல்லை வைக்க மாட்டேன், வைக்க மாட்டேன், வைக்க மாட்டேன்.
ஒரு மகாராணி மரியாதை இல்ல, உடம்புல பயம் இருக்குதா? கை வைக்கிறியா? கை வைக்கியா?
இந்த பக்கம் போயிடுச்சு கை. வராது வராது. ஏய் போ போ வா, நீ வாயம்மா, கோவப்படாதேம்மா. அவன் வந்துட்டு அதுக்கு நானா பண்ண முடியும்? நீ ஆ எங்க அம்மா என்ன சொன்னாங்க?
வருவா வருவா. என்ன சொன்னாங்க?
பையா பையா.
என்னடா என்ன என்னடா என்னை பார்த்தா எப்படி தெரியுது?
சரி சரி அம்மா கோபம் இல்லை இல்லை மென்டல் இல்லை.
யாரு யாரு?
சரி சரி விடு விடு, கோவப்படாது. எங்க அம்மா என்ன சொன்னாங்க? பையா பையா நீ உடனே கிளம்பி ஆந்திராவுக்கு போ, போய் தெலுங்கு கத்துட்டு வா, அப்பதான் உங்க அண்ணனுக்கு ஒண்ணு என்ன பேசுறதுக்கு தமிழ்ல நீ சொல்லிக் கொடுறேன்னு எங்க அம்மா சொன்னாங்க அம்மா.
போ
அதனால தாய் சொல்ல தட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு நேரா கிளம்பி ஆந்திராவுக்கு போனேன்.
ம் ஆந்திரா போனேன்.
போய் தெலுங்கு பாஷை சூப்பரா கத்துன்னு வந்துட்டேன்.
என்ன தெலுங்குடா?
ஆ தெரியுமே, கத்துன்னு வந்துக்கண்ணு.
உனக்கு தெலுங்கு தெரியுமா? அடைய செல்லம்,
ஏம்மா நான் குழந்தை இல்லை, நீ கூட்டு வந்தா அப்படியே வந்துட்டேன். குழந்தைம்மா.
குழந்தை எப்படி வரணும்?
சரி சரி ஏதோ தெரியாத வந்துட்டேம்மா, சொல்லி கொடுத்தா வரும் ஒன்று.
செல்லம் சரிடா, உன்னை நான் யார் அடிச்சுட்டு நான் தானே அடிச்சேன்.
அப்போ அடிச்சுட்டுலாம் கூட வர மாட்டேன். ஆ
நான் அடிக்காம உன்னை யாருடா அடிப்பாங்க?
நீ தான் அடிக்கணும்.
அடியா செல்லம் அடி.
ஆ பல்குண்டு
நான் தான் நினைச்சிருக்கிறேன்,
இல்லையம்மா, அவன் வந்துட்டு அதுக்கு நானம்மா பண்ணுவேன்.
நான் தான் நினைச்சிருக்கிறேன்.
இல்லை இல்லை.
டேய் உனக்கு தெலுங்கு தெரியுமா?
ஆ ஆ
உனக்கு தெலுங்கு தெரியும் முதல்ல சொல்லியிருந்தா.
ஏன்?
டே பையா, அடியா செல்ல பிள்ளை, அடியா தங்க பிள்ளை, அடியா வயிறு குச்சி.
ஐயோ அம்மா, ஐயோ சட்டை கிச்சு போறேன். ஐயோ அம்மா, ஐயோ ஆ ஆ பலா குஞ்சி நீ தானே சொன்ன.
ஏய் உனக்கு தெலுங்கு தெரியும் சொல்லியிருந்தா ஓட்டோட்டமா ஓடி வந்து தெலுங்கு நான் உங்ககிட்ட கத்து
ஆ ஆமாம்மா சொல்லு சொல்லு கத்து எல்லாத்தையும் காய்ச்சி காய்ச்சி விட்டுறியாம்மா.
தெலுங்கு நான் உங்ககிட்ட கத்துன்னு இருப்பேன்ல. ஐயோ அழகுடா நீ ஒரு பாப்பாலே ஏக்கு தேர்வு பெருமை வந்து வாயுது.
ஆ சரி விடு, உனக்கு பழகாத. ம் உனக்கு பிடிக்காதா?
என்ன பிடிக்காது.
சரி விடு.
தெலுங்கு தெரியுமா?
தெரியுமா?
சொல்லி கொடுறேன்.
சொல்லி தருமா? நாம ஒரு நாட்டுக்கு மகாராணி, உனக்கு போய் தெலுங்கு தெலுங்குன்னு சொன்னேன் தெரியாது ஏமா கிடக்குற.
தெரியாது தாங்க அடக்கிற என்ன பண்றது?
சரி நான் சொல்லி தரேம்மா.
தெரியாது கணக்கு தான் உங்களால மாட்டின்னு முடிக்கிறேன்.
சரி விடு, நான் சொல்லித்தரேன். நான் சொல்லித்தரேன்னா நான் வாத்தியார் உனக்கு.
ஆமாண்டா, ஒரு பாடத்தை கற்பிக்கணும் ஆசிரியர் தான்.
ஆ ஆ ஆமாம், தெலுங்குக்கு மாட்ட வாத்தியார் நான்.
அதனால நீ தெலுங்குக்கு வாத்தியார். ம் ஏய் சின்ன பொண்ணு மாணவி.
நீ எனக்கு சின்ன குஞ்சு, அதான் மாணவி, சின்ன பொண்ணு.
ம்
நான் எந்த ஒரு பொருளை பயிரிட்டு சொன்னாலும் அதுக்கு பின்னாடி லூப் போட்டு பேசுறது தெலுங்கு பாசை.
லூ எங்க போடணும்?
சொல்லுங்க. ஆ போடுறியா? போடுவா.
டேய் சொல்றா முதல்ல.
என்ன முதல்ல சொல்லி தருவா? சரி, நான் சொல்லி தரணும். இதுக்கு பேர் என்ன சொல்கிறோம்?
பல்பு பல்பு.
இதுக்கு பேர் நம்ம தமிழ்நாட்டில் பல்புன்றோம். இது ஆந்திராவில் இதுக்கு பின்னாடி லூ போட்டு பல்பு லூ. அங்கே வாத்தியார் எனக்கு சொல்லி கொடுத்தாருல, அந்த மாதிரி தான் நான் சொல்ல முடியும்.
ஓ அங்க
இதுக்கு பேர் என்ன சொல்கிறோம்? அதுக்கு பேர் பெட்டின்றோம். அதுக்கு பின்னாடி லூ போட்டு பெட்டி லூ. அங்கே வாத்தியார் எனக்கு சொல்லி கொடுத்தாருமா. நம்ம கையை நீட்டு வேணான்ற காலை நீட்டு வரையாத்த நான் நீட்டுறது நான் தலை தண்ணி. அதுக்கு பேர் என்ன சொல்கிறோம்?
மிருதங்கம்
அதுக்கு பேர் மிருதங்கன்றோம். அதுக்கு பின்னாடி லூ போட்டு மிருதங்க லூ. ஐயோ இல்லையாம்மா, அங்கே சொன்னாருமா. இதுக்கு பேர் என்ன சொல்கிறோம்?
ஸ்டேஜ்டா.
இதுக்கு பேர் ஸ்டேஜ்ன்றோம். இதுக்கு பின்னாடி லூ போட்டு ஸ்டேஜ் லூ. அங்கே வாத்தியாருமா. இப்போ நான் சொன்னேன்ல, திருப்பி அது மாதிரி நீ சொல்கிறேன்.
ஆனா போனா யார் நம்ம கூறு கட்ட குக்குரு. டேய் இது ஒரு தெலுங்கு, இதுக்கு ஆந்திரா போனா இது ஒரு பாஷை சொல்லி கொடுத்தாங்க.
ஆ
அவன் போய் கத்து வந்தானோ. ஆனா போன போன யார் காய் திக்காது, அடி போன போத்தலு, கேஜி போன தாரோட மூஞ்சி, இத்து போன மூஞ்சி, என் வாஜா சொல்றாங்க, என் அம்மா கால மரம், என் பொறுமை புளிய மரம், டேய் எச்சரி கேட்டுட்டு, என் குப்பை தட்டி மச்சான், டேய் போடா.
ஆமாடா, வாத்தியார் தோட்டம் வாங்கி கொட்டை தள்ளி விட்டு
இது ஒரு தெலுங்குன்னு சொல்ல மாட்டேன். தெலுங்கு தெலுங்கு. டேய் யாரவன்?
யா
டேய் லூ போட்டா தெலுங்கா?
ஒரு இடம் நில்லுமா. பஜார் திறந்து விட்ட மாடாட்டம் அதுக்கு இதுக்கு ஓடியாந்து நாங்கிற போலியா தோட்டம். ஐயோ சரி சரி, விடு விடு.
நான் பொலியாது இந்த ஊர்ல போயிட்டு காட்டுறாங்க பாரு, அவங்கள சொல்லி கயிறு போட்டு காட்ட சொல்லு.
ஆ ஆ ஆ காட்டு சொல்கிறேன். சரி விடு அம்மா. ஆ இதுக்கு போய் உன்னா நீ அடிச்சுன்னு கிடக்குற. உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சுக்கிறேன். நான் குழந்தை இல்லை, அப்படிதான் விளையாண்டு கிடப்பேன்.
ஏண்டா டேய் நீனா இதுக்கு தான் லூ போட்டேன்.
ஆ ஆ
அம்மா ராஜாத்தி, நான் ஐருட்டு பாப்பாத்தி.
ஏ ராசாத்தி பீ சூத்தி, நீ சொன்னது தான் நான் சொன்னேன். சரி சரி விடு. ஆ என்னம்மா?
டே பையா, அம்மா நான் எதாவதுக்கோ லூ போடுவேன்டா.
ஓ என்னம்மா சொல்ற?
நான் லூ போடுறதுக்கு ஃபேமஸ். நான் லூ போட்டு பழக்கம்.
அப்படியா? நிஜமா?
ஆமாண்டா.
சத்தியமா?
டேய் அனாவசியமா லூ போடுவேன்டா.
முத நான் சொன்ன பொருளுக்கெல்லாம் நீ லூ போடுறியான்னு பாப்பமே, பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம்டா பார்க்கலாம்டா.
சரி, இது இப்போ என்ன சொன்ன?
அது பேர் பல்பு.
ஆந்திரா மொழியில
பல்புலு
என்னது அசல்ட்டா சொல்ற?
பல்புலு பாலபாலோ.
ஆ சரி, அதுக்கு பேர
அதுக்கு பேர் பெட்டி பெட்டியாலோ மிருதகம் மிருதகாலோ தேஜி தேஜுலோ.
அப்புறம் அதுக்கு பேர அப்புறம் அப்ப இது அப்புறம் இதுக்கெல்லாம் லூ போட்டியா?
டேய் இது என்ன அனாவசியம்டா பையா.
ஆ ஆ
நீனா அந்த நாளுத்துக்கு தான் லூ போட்டு பேசினேன்.
ஆ
நான் எதோ எதுக்கோ லூ போடுவேன்டா. டேய் நான் லூ போட ஆரம்பிச்சேன்.
போடுவா. ஆனா நீ ஒன்றுத்துக்கு மட்டும் போட முடியாது, போட முடியாது.
என்னடா போடுவேன்டா.
பாப்பமா?
பார்க்கலாம்டா.
பார்க்கலாமா?
டேய் பார்க்கலாம்டா.
இதுக்கு லூ போட்டு முத நீ சொல்லு.
ஏய் போடு.
ஐயோ ஐயோ, வாமா, எங்க போறா? வா.
மலர் எப்பேற்பட்டது, அதை கொண்டு போய் பூவும் பெண்ணும் ஒண்ணு.
ஐயோ, நல்ல மலர் தான்மா. ஆ அதான் இது நல்லா தான் இருந்துச்சு.
ஒரு எப்பவுமே
ஆ
குடும்பத்தில் ஒன்று இருந்தாக்கா மலரிலே கண்டுபிடிக்கலாம்.
ஆ
அந்த பூ வாங்கி தலையில் வைப்பாங்களாம்.
ஆமாம்.
அந்த பூ எவ்வளோ கசங்குதோ அவள் வாழ்க்கை அவ்வளோ கசங்கி இருக்குமா.
ஓஹோ.
அந்த பூ எவ்வளோ கசங்காமல் வாடாமல் இருக்குதோ அவள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்குமா.
ஓ.
அப்பேற்பட்ட மலரை கொண்டு போய் அதான் சரங்கட்ட நாயே அதில் வச்ச வாயே
ஆ ஆ ஆ இரு, நான் கசாத மேலே தான் வச்சிருந்தேன்.
எங்க வைப்பீங்க?
நீ அடிச்சு அடியில் உங்கள் மேலே கீ போயிடுச்சு.
யாருங்க மலை?
உள்ளுந்து எனக்கு தாண்டி காசிக்கு போச்சு.
யாருங்க மலை?
உண்மையா சொல்லிட்டேன்? இல்லை இல்லையம்மா, ஒன்றும் சொல்ல.
ம்
சரி இது விடு. இது பேர் பூவு.
ம்
இதுக்கு பின்னாடி லூ போட்டு இப்போ நீ சொல்லணும்.
டேய், இது என்னடா இது?
என்ன? ஆ சொல்லு
எது எதுக்கா சொன்னதுக்கு சொல்ல தெரியாது என்ன?
சொல்லுமா.
இது பேரு பூ.
பூ
இதுக்கு கூட லூஸ் ஏத்தோம்னா பூ.
தாத்தா. ஆ சொல்லு சொல்லுமா.
சரி, அந்த மாதிரி சொன்னா அர்த்தமே மாறிடும்.
ஆ ஏன் வேற இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க?
அதுக்கு பேர் தூய தமிழ்.
தூ தமிழா?
ஆமாண்டா, புஷ்பம்.
எப்படி? ஆ என்னது?
புஷ்பம்.
அப்ப புஷ்பல்லு.
எங்க எங்க புஷ்பம்?
அதான் விடுயாம்மா, ஏதோ ஒன்று சொல்கிறேன் குழந்தை.
ஏன்டா காலத்தாமதான் ஆந்திரா போனானா தெலுங்கு கத்துக்கிறானா, தெலுங்கு கத்துக்கணும் அந்த கதையை சொல்லுகிறான்.
ஆ சரி விடு.
உன் கதையை விடு, என் கதையை தொடு.
ஆ விட்டுறேன். ஆ தொட்டு.
திரும்ப யாரை பார்ப்பது வழக்கம்?
மன்னர் அழைத்தபடியா உங்களை உத்தரவு
ஒரு பெண்ணா பிறந்த காலையில் எழுந்து பகவானுடைய திருநாமத்தை நெற்றில இட்டுக்கொண்டு கணவர் பாதத்தை பணிவதே பெண்ணாக தீர்க்க கொள்வார்.
எழுதி இட்டுக்கொண்டு. உண்மைதாம்மா, செய்யக்கூடாது.
அப்புறம் இருக்கும்போது கால தாமதமே செய்யக்கூடாது. என் கணவரை பார்க்க வேண்டும்.